Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
நான் ஒரு கட்சியோட மாநில தலைவர். போதையில் உருண்ட இளைஞர்கள், கோபத்தில் விரட்டியடித்த பயணிகள், ஆம்பூர் பஸ் ஸ்டாப்பில் அவலம்.
உன்ன மாதிரி கண்டக்டர் 1000 பேர் பார்த்துக்கிறேன் நான். புரியுதுங்களா? நான் விடுதலை சிறுத்தை வந்து மாநில தலைவர் நான். புரியுதா? உன்ன மாதிரி தலைவரை 1000 பேர் பார்த்துக்கிறேன் நான். புரியுதா? வேலூர் மாவட்டம்.
திருத்தணி பேருந்து நிலையத்தில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பயணிகள் வந்து செல்கின்றனர். அவர்கள் உள்ளூர் மற்றும் வெளியூர் செல்வதற்காக தினம்தோறும் ஏராளமான அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. அதில் திருத்தணியில் இருந்து பெங்களூர் வரை செல்லும் 444 எண் கொண்ட அரசு பேருந்து வேலூர் மாவட்டம் ஆம்பூர் நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது மாதனூர் பேருந்து நிறுத்தத்தில் இரண்டு இளைஞர்கள் பேருந்தில் ஏறியுள்ளனர். அதன் பிறகு அந்த பேருந்து அங்கிருந்து சிறிது தூரம் சென்றபோது கண்டக்டர் அந்த இரண்டு இளைஞர்களிடம் டிக்கெட் எடுக்குமாறு கூறியுள்ளார். ஆனால் அதையெல்லாம் காதில் வாங்காத அந்த இளைஞர்கள் தலைக்கேறிய போதையில் பேருந்து இருக்கையிலேயே படுத்து தூங்கியுள்ளனர். இதை பார்த்து விரக்தியடைந்த கண்டக்டர் அவர்களை தட்டி எழுப்பி டிக்கெட் எடுக்க கூறியுள்ளார். இதனால் விரக்தியடைந்த போதை இளைஞர்கள், நாங்கள் யார் தெரியுமா, ஒரு கட்சியோட மாநில தலைவர் நாடு, உங்களை மாதிரி 1000 பேரை பார்த்தாச்சு, பொண்ணுங்க மட்டும் டிக்கெட் எடுக்க மாட்டுறாங்க, நாங்கள் மட்டும் எதுக்கு எடுக்கணும், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் ஏன்ட்டே டிக்கெட் கேட்ப என கண்டக்டரிடம் வீண் தகராறில் ஈடுபட்டனர். இதனால் இரு தரப்பினருக்கு இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. இது அந்த பேருந்துக்குள் இருந்த பயணிகளுக்கு இடையே கலக்கத்தை ஏற்படுத்தியது. மேலும் அந்த இளைஞர்கள் மது போதையில் இருப்பதால் அந்த பேருந்து முழுவதும் துர்நாற்றம் வீசியிருக்கிறது. இதற்கிடையில் பாதிக்கப்பட்ட பயணிகள் கண்டக்டருடன் சேர்ந்து அந்த இளைஞர்களை ஆம்பூர் பேருந்து நிலையத்தில் இறக்கிவிட்டு பின்னர் பேருந்தை எடுத்து சென்றனர். இதேபோல் உள்ளூர் மற்றும் வெளியூர் பேருந்துகள் நின்று செல்லும் ஆம்பூர் பேருந்து நிலையத்தில் போதை ஆசாமி ஒருவர் மது அருந்திவிட்டு சிறுநீர் கழிவது கூட தெரியாமல் போதையில் படுத்து உருண்டு கொண்டிருந்தார். இதை பார்த்த பொதுமக்களும் பயணிகளும் ஒருவித முக சுளிப்புடன் அந்த இடத்தை கடந்து சென்றனர். இதனால் தினமும் பள்ளிக்கு வந்து செல்லும் மாணவிகள் மற்றும் பெண்கள் பேருந்து நிலையத்தில் பேருந்துக்காக காத்திருக்கும் போது அச்சத்துடன் இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளதால் காவல்துறையினர் பேருந்து நிலையத்தில் மாணவர்கள் மற்றும் பொதுமக்களின் அச்சத்தை போக்கும் வகையில் காலை மற்றும் மாலையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த வேண்டும் என பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
உன்ன மாதிரி கண்டக்டர் 1000 பேர் பார்த்துக்கிறேன் நான். புரியுதுங்களா? நான் விடுதலை சிறுத்தை வந்து மாநில தலைவர் நான். புரியுதா? உன்ன மாதிரி தலைவரை 1000 பேர் பார்த்துக்கிறேன் நான். புரியுதா? வேலூர் மாவட்டம்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.